Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த ஒரு உருண்டையை டெய்லி சாப்பிட்டு வந்தாலே போதுங்க, முக்கியமான 300 நோய்களை குணப்படுத்தும். கை கால் வலி, இர்ரெகுலர் பீரியட்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். டெய்லி இந்த ஒரு உருண்டை நல்லா சாதத்தில் இல்லை இட்லி தோசையோடு சாப்பிட்டு வந்தாலே போதுங்க. சிம்பிளான வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான். வாங்க எப்படி பண்ணேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் 10 போல் சின்ன வெங்காயம், 10 போல் பூண்டையும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கின உடனே நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாதிரி வரும், அது வரைக்கும் வறுத்து கொடுத்துட்டு உங்கள் காரத்துக்கு தக்கன வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 வரமிளகா சேர்த்துக்கலாம். வறுத்துக்கிடலாம். ஒரு நிமிஷம் காஞ்ச மிளகாவையும் வறுத்து விட்டுட்டு முருங்கைக்கீரை ஒரு கப் அளவு முருங்கைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி பூச்சியெல்லாம் எடுத்துட்டு நல்லா சுத்தமாக தண்ணியை ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். இதுக்கு மல்லிக்கீரைன்னு கூட சொல்லுவாங்க. 2 இனுக்கு உருவுனா கருவேப்பிலை எல்லாமே கழுவி க்ளீன் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன கோலிக்காய் சைஸ் அளவு புளி. புளியில் நார் முத்து இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். கீரையை எல்லாமே சேர்த்துட்டு ஒரு நிமிஷம்தான் வதக்கணும், அதுக்கு மேலே வறுக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு ஒரு நிமிஷம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த கடாயில் உள்ள சூட்லேயே வறுத்து கொடுத்துட்டா நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். பருப்புமே நல்லா செவந்து வந்துடும். இப்போது 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துட்டு துவையல் பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கீரையை அதிக நேரம் வதக்குனா இந்த அளவுக்கு கலர் வராது. அதே சமயத்தில் கீரையில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும் ரொம்ப நேரம் வதக்குனா. அதனால ஒரு 2 நிமிஷம் தான் வதக்கணும், அதுக்கு மேலே வதக்கக்கூடாது. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் கையில் நல்லா ஒரு உருண்டை நிறைய எடுத்து நம்ம சாதத்துக்கோ இட்லி தோசைக்கோ வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமான முருங்கைக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. வாரத்தில் இல்லை 2 நாள் 3 நாள் டெய்லி சாப்பிட்டு வந்தாலே போதும். முக்கியமான 300 நோய்களை குணப்படுத்தும். நீங்களும் இந்த முருங்கைக்கீரை துவையலை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.